அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பார்க்க போகிறோம். இது கர்ட் ரைஸ், லெமன் ரைஸ், ரசம் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் ரெண்டு உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். பாதி குக்கானா போதும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக ஆறணும். இந்த உருளைக்கிழங்கு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் பவுடர், ஒரு டீஸ்பூன் கார்லிக் பவுடர், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஆயிலில் பொரிச்சு எடுக்க போகிறோம். மீடியம் ஹீட்டில் நான் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். எல்லா பொட்டேட்டோவையும் இதில் போட்டுடலாம். தனித்தனியாக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பி ஆகணும். ரசம் சாம்பாருக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பக்கம் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில், சின்ன சின்னதாக கட் பண்ண கார்லிக் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெங்காயம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி குக் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு இதில் ரெண்டு பச்சை மிளகாவை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பட்டை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா நீங்கள் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். எப்போதுமே காரம் உங்களுக்கு தே எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு tablespoon ketchup, tomato ketchup சேர்த்துக்கிறேன் நான். நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க சாஸோடு சேர்த்துடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பொட்டேட்டோ சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அமேசிங்கான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பொட்டேட்டோ சிக்ஸ்டி ஃபைவ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.